Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் உங்களுடைய பங்களிப்பு நிறைவாகி வருவது எமக்கு மகிழ்வை தருகின்றது. ஒவ்வொருவராக Subscribe செய்து வருகின்றீர்கள். இன்னும் இன்னும் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை பெருக்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
வடக்கு பிரான்சை ஹேமினியா புயல் தாக்கியதால் பலர் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டனர். ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அன்று மேற்கு பிரான்சில் உள்ள குப்ரி மெசா கிராமத்தில் ஹெர்மினியா புயலுடன் பெருமழை பொழிந்துள்ளது. வெள்ளம் கட்டுக்கடங்காததால் குடியிருப்பாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணியாளர்கள் ஒரு சிறிய படகில் குடியிருப்பாளர்களை மீட்டுள்ளனர். நோமந்தி, பிரித்தானி ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து வீசிய புயல்களுக்கு பின்னர் ஆறுகள், நீர்த்தேக்கங்கள் கரைகளை உடைத்ததால் மேற்கு பிரான்சில் வசிப்பவர்களின் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. குடியிருப்பாளர்களை தப்பிக்க வைக்க படகுகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஹெர்மினியா புயல் ஸ்பெயின், பிரான்ஸ், பிரிட்டன் நாடுகளில் சில பகுதிகளை தாக்கியதால் வெள்ளம், காற்று தொடர்பான எச்சரிக்கைகள் தேசிய வானிலை சேவையால் வழங்கப்பட்டுள்ளன. நோமண்டி, பிரித்தனி என்பன ஏற்கனவே கடந்த வாரம் வீசிய புயலாலும் மழையாலும் வெள்ளத்தில் மூழ்கின. அயர்லாந்திலும் பிரிட்டனிலும் மரங்கள் பாரி விழுந்ததில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்கின்றார்கள். Ile-de-France உட்பட ஐம்பத்தைந்து மாவட்டங்களுக்கு கடுமையான புயல் காற்று தொடர்பாக பிரான்சின் வானிலை அவதானிப்பு மையத்தால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரத்த மாநிலத்தின் தலைநகரான ரெனில் நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் பேராபத்து ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டுக்கு பின்பு, அதாவது நாற்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஞாயிற்றுக்கிழமை இலேலாவலன் நதிகள் இரண்டின் நீர்மட்டம் உயர்ந்து பெரும் வெள்ளத்தினை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பெருமளவான பொருட்சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிராபத்துக்கள் எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆயினும் மக்கள் தத்தளிக்கின்றார்கள். நதிகளின் நீர்மட்டம் தொடர்ந்தும் உயர்வடைகின்றது. இலேவாலன் மாவட்டம் சிவப்பு எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ரேனில் இருந்து நானூறு பேர் அவர்களது வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். நீர்மட்டம் வேகமாக அதிகரித்து வருவதால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நகரத்தில் உள்ள மூன்று உடற்பயிற்சி கூடங்களில் மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். நேரம் செல்ல செல்ல நிலைமை மோசமடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை லேலாவலனிலும் நாட்டின் மேற்கிலும் புயல் ஹெர்மியா கடந்து சென்ற வேளையில் பாதிப்புகள் நிகழ்ந்துள்ளன.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Eesan jewellery தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய் Paris பத்து, லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு. மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்சின் மெத்தியோ France வானிலை அவதானிப்பு மையத்தால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து Paris இல் உள்ள பூங்காக்கள், கல்லறைகள், புல்வெளி பகுதிகள் அனைத்தும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris உட்பட Ile-de-France இன் அனைத்து மாவட்டங்களுக்கும் புயல் காரணமாக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மணிக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக Paris இல் இருக்கும் பூங்காக்கள், கல்லறைகள், புல்வெளி பகுதிகள் அனைத்தும் மூடப்படுவதாக Paris நகர சபை அறிவித்துள்ளது. Paris நகரத்தில் திங்கட்கிழமை அதிகாலை பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. Paris பன்னிரண்டு நகரசபை கட்டடம் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. ஜனவரி இருபத்தேழு திங்கட்கிழமை அதிகாலை மூன்று இருபது அளவில் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தீயணைப்பு பணியை மேற்கொண்டார்கள். Paris பன்னிரண்டு நகரசபை கட்டடத்தின் மேல் தளத்தில் தீ ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரசபை மேரி கட்டட தீயினை அணைக்க நூற்று ஐம்பத்து மூன்று தீயணைப்பு படையினர் அறுபது தீயணைப்பு வாகனங்களுடன் போராடியிருக்கின்றனர். காலை ஏழு மணி அளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. தீப்பிழம்பினால் பாதிக்கப்பட்ட மணிக்கூண்டு இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளது. Paris பன்னிரண்டு அவென்யூ டொமினிலில் உள்ள இந்த நகரசபை மண்டப கட்டிடத்தின் முகப்பிற்கு மேலே அதன் கோபுர மட்டத்திலேயே தீ ஆரம்பித்துள்ளது. அதிகாலை மூன்று மணிக்கு பற்றி கொண்ட தீயை அணைக்க உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சம்பவ இடத்திற்கு காலை ஆறு மணி அளவில் விரைந்த Paris நகர காவல்துறை தலைவர் லோரோ நுனே கூரை பகுதியிலேயே தீப்பிடிக்க ஆரம்பித்தது எனவும் இந்த தீ விபத்தில் எந்த உயிர் சேதமும் நிகழவில்லை என்றும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France, Belgium, Netherlands, பிரித்தானியா, Germany, Luxembourg ஆகிய நாடுகளில் Coca-Cola பருக வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. Coca-Cola நிறுவனத்தின் ஏனைய தயாரிப்புகளான Sprite, Fanta, Fuze Tea, Minute Maid, Nalu, Royal Bliss, Tropico ஆகிய பானங்களையும் பருக வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பானங்களில் குளோரைட்டின் அளவு அதிகமாக உள்ளதினாலேயே இவை அனைத்தும் நிறுவனங்களில் இருந்து மீளப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்துக்கு பின்னர் விற்பனைக்கு அனுப்பப்பட்ட Coca-Cola உட்பட ஏனைய பானங்கள் எதனையும் பாவனையாளர்கள் பருக வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். விற்பனையில் உள்ள அனைத்தும் மீளப் பெறப்பட்டு வருகின்றன. குளோரைட் அதிகமாக உள்ள Coca-Cola உட்பட ஏனைய பானங்கள் அருந்துவதால் சிறுவர்களுக்கு சிறிய உடல் நலக்குறைவு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவுக்கான உணவுகள் பாதுகாப்பு ஆணையகம் L'Autorité européenne de sécurité des aliments இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. நேசப்படைகளால் விடுவிக்கப்பட்ட ஆஸ்விச் பெர்க்னோ சித்திரவதை முகாம் நினைவுகூரலை பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மேற்கொண்டிருக்கின்றார். சர்வதிகாரி ஹிட்லரின் சித்திரவதை முகாம்களில் மிகவும் கொடூரமானதும் பல லட்சம் உயிர்கள் பலிகொள்ளப்பட்டதுமான ஆஸ்விச் பெர்க்னோ முகாம் நேசப்படைகளால் விடுவிக்கப்பட்ட எண்பதாவது ஆண்டு நிறைவை எமானுவேல் மேக்ரோ நினைவு கூர்ந்துள்ளார். இந்த நாளில் உலகமெங்கும் இது நினைவு கூறப்படுகின்றது.
பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இந்த நினைவு கூறலை Paris இல் உள்ள ஹிட்லரின் யூத இன படுகொலை நினைவிடமான சஹோவில் நினைவு கூர்ந்துள்ளார். இதில் படுகொலை முகாமில் இருந்து உயிருடன் மீட்கப்பட்ட ஐம்பது பேரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.